இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். உடல் கேமராவுடன் பணியில் ஈடுபடும் தேசிய ரயில்வே போக்குவரத்து போலீசார். கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படுவதை எதிர்த்து பேர்னில் ஆர்ப்பாட்டம். சுவிட்சர்லாந்தின் மிக ஆபத்தான பெண் சிறையிலிருந்து விடுதலை. பதினேழு வருட அரசியல் வாழ்க்கையிலிருந்து விலகும் சுவிஸ் அரசியல்வாதி. தொடர்பன விரிவான செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள்
ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம், பண்டித் மகாராஜா, உலக புகழ் பெற்ற ஜோதிடர், பரம்பரை வம்சாவளி ஜோதிடர்கள். இவர்கள் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் பிற வெளிநாடுகளில் ஜோதிடம் பார்த்து வந்தவர்கள். நடந்தவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் துல்லியமாக கணித்து கூறுகிறார்கள். கைரேகை, முகரேகை, பெயர் மற்றும் பிறந்த திகதி வைத்து ஜாதகம் ஆகியவற்றை மிக மிக துல்லியமாக கணித்து கூறுவார்கள். அது மாத்திரமன்றி குடும்ப பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், திருமண தடைகள் நீங்கவும், கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, குழந்தை பாக்கியம், தொழில் தொடங்கவும் அதில் வெற்றி பெறவும், வருமானம், சொந்த ஊர் பயணங்கள், படிப்புசார் பிரச்சனைகள், வீடு வாஸ்து, லட்சுமி கடாட்சியம், நாகதோஷம் மற்றும் நவக்கிரக தோஷங்கள் நீங்கவும், பேய் பிசாசு, ஏவல், செய்வினை, பில்லி சூனியம் போன்றவற்றிற்கான சிறந்த பரிகாரங்கள். உங்கள் அனைத்து கவலைகள் நீங்கிட பண்டித் மகாராஜாவை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்பது இரண்டு மூன்று மூன்று. இமெயில் முகவரி Sri Kalimatha sixty seven at Gmail dot com. வெற்றி நிச்சயம். ஐரோப்பாவின் முன்னணி விமான சேவை நிறுவனங்களில் ஒன்றான லுஃப்தான்சா நிறுவனத்தின் துணை நிறுவனமான சுவிஸ் விமான சேவையின் சில விமானங்களின் புதிய முதல் வகுப்பு இருக்கைகள் தொடர்பில் சர்ச்சை எழுந்துள்ளது. இந்த இருக்கைகள் மிகவும் கனமானவை மற்றும் விமானத்தின் சமநிலை சிக்கல்களுக்கு வழிவகுக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குளிர்காலத்திலிருந்து சமநிலை பாதிக்கப்பட்ட விமானங்களில் ஈர்ப்பு மையத்தை சரி செய்ய ஈய தகடுகளை நிறுவ சுவிஸ் விமான நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. சுவிஸ் விமான சேவை நிறுவனத்துக்கு சொந்தமான சில விமானங்களின் முதல் வகுப்பு இருக்கைகளில் பிரச்சினை காணப்படுவதாக விமான சேவை நிறுவனம் ஒப்புக்கொண்டுள்ளது. விமானங்களில் முதல் மற்றும் வணிக வகுப்பில் பயணம் செய்யும் பயணிகளுக்கு கூடுதல் அளவில் தனி உரிமையை வழங்கும் வகையிலான மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனால் முதல் வகுப்பு மற்றும் வணிக வகுப்பு இருக்கைகள் கடந்த காலத்தை விட எடை கூடிய கனமானவையாக காணப்படுகின்றன. இதேவேளை எக்கனாமி வகுப்பில் இருக்கைகள் இலகுவாகி வருகின்றன. விமானத்தின் எடை ஏற்ற இறக்கங்களினால் விமானத்தின் ஈர்ப்பு மையத்தில் சமநிலையின்மை உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முதல் மற்றும் வணிக வகுப்பு பொதுவாக விமானத்தின் முன்புறத்தில் அமைந்திருப்பதால் அது விமானத்தின் மூக்கு பகுதியை கனமாக மாற்றி வருகிறது. சில விமான வகைகள் குறிப்பாக இந்த வளர்ச்சியினால் பாதிக்கப்படுகின்றன. சுவிஸ் விமான சேவை நிறுவனத்தின் ஏர்பஸ் ஏ முன்னூற்று முப்பத்தி மூன்று ரக விமானத்தில் இந்த பாதிப்பு நிலைமை ஏற்பட்டுள்ளது. சுவிஸ் சென்சஸ் எனப்படும் புதிய முதல் வகுப்பு கான்செப்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் சுவிஸ் விமானங்களில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது.
சுவிஸ் இணையதளத்தின்படி அதன் சொந்த அறைகளுடன் கூடிய இந்த புதிய இருக்கை கட்டமைப்பு எண்ணக்கரு நீண்ட தூர விமானங்களில் பயணிகளுக்கு முழுமையான தனி உரிமை உறுதி அளிக்கிறது என தெரிவிக்கப்படுகிறது. சுமார் ஆயிரம் அல்போன் இசைக்கலைஞர்கள் நேற்று கிளவன் ஆல்பில் ஒன்றாக இசை நிகழ்ச்சி நடத்தி உலக சாதனை படைத்தனர். மிகப்பெரிய அல்போன் இசை குழுமம் என்ற உலக சாதனையை படைக்கும் இந்த முயற்சியில் பல்வேறு மெல் இசைகள் இசைக்கப்பட்டன. ஜெர்மன் மொழி பேசும் சுவிட்சர்லாந்து, பிரெஞ்சு மொழி பேசும் சுவிட்சர்லாந்து, டிசினோ மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் அல்போன் இசை கலைஞர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். மிகப்பெரிய அல்போன் குழுவாக ஐந்து நிமிடங்களுக்கு இசை நிகழ்ச்சியை நடத்தி ஏற்கனவே இருந்த உலக சாதனையை முறியடித்து கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். இந்த சாதனையை படைக்க ஐநூற்று ஐம்பத்து ஐந்து இசை கலைஞர்களே தேவைப்பட்ட போதும் ஆயிரம் இசை கலைஞர்கள் பங்கேற்று இந்த கின்னஸ் சாதனையை படைத்தனர். ஆயிரத்து அறுநூறு மீட்டர் உயரத்தில் இந்த உலக சாதனை படைக்கும் நிகழ்வு இடம்பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் மிக ஆபத்தான பெண் என கருதப்பட்ட பெண் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டுள்ளார். இருபத்தி மூன்று ஆண்டுகளாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பெண் கடந்த வெள்ளிக்கிழமை விடுதலை செய்யப்பட்டுள்ளார். இரண்டு பெண்களை படுகொலை செய்ததாக இந்த பெண் மீது குற்றம் சுமத்தி வழக்கு தொடரப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்டது. கரோலின் எச் என்ற பெண்ணை இவ்வாறு தண்டிக்கப்பட்டு தற்போது விடுதலை செய்யப்பட்டுள்ளார். இந்த பெண் சிறையில் நன்னடத்தையாக செயற்பட்ட காரணத்தினால் விடுதலையானார். கடந்த காலங்களைப் போன்று இந்த பெண்ணுக்கு கோபம் வருவதில்லை எனவும் சாந்தமாக நடந்து கொள்வதாகவும் சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டுகளில் இந்த பெண் இரண்டு பெண்களை படுகொலை செய்திருந்தார். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். மூன்று தசாப்தங்களுக்கும் மேலாக சுவிட்சர்லாந்திலிருந்து உங்கள் பொதிகளை பாதுகாப்பாகவும் விரைவாகவும் இலங்கையில் உள்ள உங்கள் உறவினர்களிடம் ஒப்படைத்து வரும் ஒப்பற்ற நிறுவனம் எம் சி எஸ் கார்கோ சர்வீஸ். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் பொதிகள் அனுப்பும் சேவையை அறிமுகப்படுத்திய பெருமை எம்மையே சாரும். டோர் டு டோர் சர்வீஸ் மூலம் நீங்கள் அனுப்பிய பொதிகள் நான்கு வாரங்களில் உங்கள் உறவுகளின் காலடியில் கிடைக்கிறது. சுவிஸிலிருந்து தாயக சொந்தங்களுக்கான உறவு பாலம் எம் சி எஸ் கார்கோ சர்வீஸ். நம்பிக்கையானதும் விரைவானதும் பாதுகாப்பானதுமான எமது சேவைக்கு இப்போதே அழையுங்கள். ஜெர்மன் மற்றும் ஆங்கில மொழியில் உரையாட பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது அறுபத்தி ஆறு ஐம்பத்து ஆறு ஐநூற்று ஐம்பத்து மூன்று. தமிழில் உரையாட பூஜ்ஜியம் ஏழு எட்டு அறுபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது முன்னூற்று தொன்னூற்றி ஒன்பது. M C S cargo service. M C S cargo service. சூரிச்சில் உள்ள பசுமை கட்சியை சேர்ந்த அரசியல்வாதியான பாஸ்டியன் ஜிரோட் சுவிட்சர்லாந்தின் தேசிய கவுன்சிலில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். அரசியலில் பதினேழு ஆண்டுகளுக்கு பின்பு சூழலியல் மற்றும் நிலைத்தன்மையில் நடைமுறை பணிகளில் கவனம் செலுத்த வணிக உலகிற்கு செல்ல வேண்டிய நேரம் இது என்றார்.
ஜிரோட் முதன் முதலில் தேசிய கவுன்சிலுக்கு இரண்டாயிரத்து ஏழில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போது அவருக்கு இருபத்தி ஆறு வயதாகும். அவர் பதவியில் இருந்த காலத்தில் அவர் முடித்த முக்கியமான திட்டங்களை பற்றி அவர் பெருமைப்படுகிறார். எந்தவித நெருக்கடி அல்லது அதிருப்தி காரணமாக ஜிரோட் அரசியலை விட்டு விலகவில்லை. மாறாக டெலாய்ட் என்ற நிர்வாக ஆலோசனை நிறுவனத்தில் பணியாற்ற வாய்ப்பை பெற்றதினால் அங்கு பணியாற்றும் நிமித்தம் தமது பதவியை துறக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அவர் அங்கு காலநிலை பிரச்சினைகளில் கவனம் செலுத்துவார் என தெரிவிக்கப்படுகிறது. இவர் பதவி விலகுவதை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்தலில் இவருக்கு அடுத்த நிலையிலிருந்த மெரிட் ஸ்னைடர் தேசிய கவுன்சிலின் உறுப்பினராக நியமிக்கப்படுவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலகெங்கும் உள்ள கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படுவதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த சனிக்கிழமை அன்று பல நூறு பேர் பேர்னில் உள்ள புண்டஸ்பிளாட்ஸில் ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தினர். மத சுதந்திரத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் ஈடுபட்டுள்ள பல கிறிஸ்தவ அமைப்புகளின் கூற்றின் பிரகாரம் கிறிஸ்தவர்கள் எழுபத்தெட்டு நாடுகளில் துன்புறுத்தலை எதிர்கொள்கிறார்கள் என தெரிவித்திருந்தனர். இது நினைக்க முடியாத மனித உரிமை மீறல் என்றும் அவர்கள் விவரிக்கின்றனர். பேரணியின் ஏற்பாட்டாளர்கள் துன்புறுத்தப்பட்டவர்களுக்காக குரல் கொடுப்பதே தங்கள் இலக்கு என்று வலியுறுத்தினர். துன்பப்படுபவர்களுக்கு ஊக்கமளிக்கவும் அவர்கள் மறக்கப்பட மாட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்தவும் அவர்கள் விரும்புவதாக ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மேலும் தெரிவித்தனர். இந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் சுவிஸ் தேசிய ரயில்வே போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகள் உடல் கேமராக்கள் மூலம் சுவிட்சர்லாந்தில் நிலையங்கள் மற்றும் ரயில்களில் ரோந்து செல்வார்கள். ஒவ்வொரு ரோந்து பணியிலும் குறைந்தது ஒரு வீடியோ கேமரா பொருத்தப்பட்டிருக்கும். உடல் கேமராக்கள் வைட் ஆங்கிள் வீடியோ மற்றும் ஒலியை பதிவு செய்கின்றன. ஆனால் தொடர்ச்சியாக பதிவு செய்ய முடியாது. வீடியோ பதிவு செயற்பாடு தொடர்பாக முன்கூட்டியே வாய்மொழியாக அறிவிக்கப்படும் எனவும் பதிவு செய்யப்படும் வேளையில் உடல் கேமராவில் சிவப்பு விளக்குகள் ஒளிர்வதோடு பீப் ஒலியும் ஏற்படுத்தப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் தேசிய ரயில்வே நூறு உடல் கேமராக்களை சுமார் ஒரு லட்சம் பிராங்குகளுக்கு வாங்கியது. நாடு முழுவதும் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். சுவிஸ் தேசிய ரயில்வே செய்தி தொடர்பாளர் ரெட்டோவின் கருத்துப்படி வாடிக்கையாளர்கள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பை அதிகரிப்பது இதன் நோக்கம் என்றார். ஒரு நிலையான பாதுகாப்பு சூழ்நிலை இருந்த போதிலும் வாய்மொழி தகராறுகள் மற்றும் மோதல்கள் அதிகரிக்கின்றன. எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் உடல் கேமராக்கள் மிகுந்த உதவியாக இருக்கும் என சொல்லப்படுகிறது. குறித்த கேமராக்களால் எடுக்கப்படும் வீடியோ தரவானது சுவிட்சர்லாந்தில் உள்ள சுவிஸ் தேசிய ரயில்வே சேவையகங்களில் சேமிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போக்குவரத்து காவல்துறை நிபுணர்களினால் மாத்திரமே அவற்றை பார்க்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உடல் கேமராக்கள் ஏற்கனவே பல மண்டலங்களில் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் கடந்த நவம்பரில் பாசல் பாராளுமன்றத்தில் இந்த நடைமுறைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதால் இந்த விடயம் இன்னும் சில இடங்களில் சர்ச்சையாகவே உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.